வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய பகுதியில் இன்னைக்கு உப்பிலியப்பன் சுவாமி அந்த கோயில் உருவான கதையை பற்றி தான் சிந்திக்க இருக்கின்ற நண்பர்களே. முன் காலத்தில் சூரியனுக்கு படைக்கிற அடையில் உப்பு இல்லாமல் செஞ்சாங்களாம். அதை பற்றி கேள்விப்பட்ட புதிதில் சுவாமிஜிக்கு அப்போது ஒன்பது பத்து வயது இருக்கும். அவங்க அம்மா உப்பு இல்லாமல் அடை செய்ததை பார்த்து இது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டப்ப, எங்கள் பெரியவங்க அப்படி சொன்னாங்க, அது மாதிரி செய்கிறோன்னு வழி வழியாக அப்படி தான் செய்கிறோன்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவரோட அறிவுக்கு அது பொருந்தலை. அப்போது யூகித்து ஆராய்ச்சி செஞ்சு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அவங்க பெற்றோர்கள் சிரிக்கிறாங்க. அதன் பிறகு அவரோட விளக்கத்தை கேட்ட பிறகு அதற்கு அடுத்த வருடத்திலிருந்து உப்பு போட்டே அடை படைக்கிறாங்க. இது அருட்தந்தை அவர்கள் இந்த உப்பில்லாத அடை செய்த பழக்கத்தின் மூலமாக வந்த உருவான ஒரு கோயில் தான் உப்பிலியப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு நம்ம கேட்போமா? வாழ்க வளமுடன்.
அன்னை பொங்கல் அன்னைக்கு ஒரு அடை செய்வாங்க. என்னுடைய ஒன்பது பத்து வயதுல நடந்தது சொல்றதான். அப்போ அந்த அடையை சுத்தி எனக்கு கொடுத்தாங்க, உப்பே இல்லை. என்னம்மா உப்பு போடலையான்னு கேட்டேன். அடடே, உனக்கு தெரியாதா, சூரியனுக்கு எது படைச்சாலும் உப்பு போடக்கூடாது, அதனால நம்ம சூரியனுக்கு படைச்ச அடையாது உப்பு போடலாம். எப்படி ஒப்புக்கொள்றது? அம்மா இது தவறான கருத்து, நீ இனிமேலுக்கு உப்பு போட்டு தான் சாப்பிடணும். இல்லடா, அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, பெரியவங்க செய்ததை நாம் தடுக்கக்கூடாது. நான் இதுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா, எப்படி உப்பு போடாத அடை சொல்ற பழக்கம் வந்ததுன்னுட்டு. உனக்கு என்னடா தெரியும் சொல்றான்னாங்க. நான் சொல்றேன், ஒரு மாமியார் உப்பு போட மறந்துட்டு இருப்பாங்க அடை சுட்ட போது ஒரு விழாவில். மருமக கேட்கிற, என்ன மாமி உப்பு இல்லையே? அப்படி உடனே ஒத்துக்காளா, நான் மறந்து கேட்டுட்டு, இல்லடா இல்ல இல்லம்மா, கடவுளுக்கு உப்பு போடக்கூடாது, இந்த சூரியனுக்கு இன்னைக்கு படைக்கிறோம், அது உப்பு போடக்கூடாது. ஐயோ எனக்கு இது வரைக்கும் தெரியாதே. ஆனா மருமக இப்பதான் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியா ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அதன் பிறகு அடுத்த பொங்கலுக்கு அடை சுட்டா மருமக தானே செய்யறா, போடுவாளா உப்பு? அவரும் போட மாட்டார். அவர் எடுத்து கொடுக்கக்கூடிய அக்கம் பக்கம் உள்ளவர்களெல்லாம் சாப்பிட்றாங்களே, கேட்பாங்க, என்னம்மா உப்பு இல்லையே? ஐயோ உங்களுக்கு தெரியாதா, சூரியனுக்கு உப்பு போடக்கூடாதே. ஐயோ இது வரைக்கும் நான் தெரியாதே, அதான் உப்பு போட்டு செய்து விட்டேன், இனிமே செய்யாதீங்க. எல்லாரும் உப்பு போடாத சாப்பிட பழகிட்டாங்க. இதற்கென ஒரு கதையும் ஒரு கோயிலும் கூட இருக்குது. கும்பகோணத்து பக்கத்துல இருக்குதான். அது என்ன, உப்பிலியப்பன், உப்பில்லாத செய்வாங்களே அது பண்ணாலும் உப்பிலியப்பன். எந்த தவறான கருத்து மனிதன் நினைச்சாலும் அதுக்கு கடவுள் ஒன்று ஏற்படுத்துவான், கதை ஒன்று செய்வான், அது தொடர்ந்து வரும். அந்த இம்மாதிரியான அனாவசியமான கருத்துக்களை எல்லாம் கொண்டு அவசியமான கருத்தை விட்டுட்டு இருக்காங்க. இனிமே அவசியமான கருத்துக்களை எடுத்துக்கொள்ள. உங்களுக்கு தெரியும் என்னது செய்தா என்னது விளையும்னுட்டு. எண்ணத்தினாலேயோ சொல்லாலேயோ செய்ய செயலாலேயோ செய்யறோம். ஆனா ஒன்னொன்னுக்கும் பலன் இருக்கு. என்னது செய்தா என்னது விளையும்னு தெரியும். உங்களுக்கு என்ன வேணும் யோசித்து பாருங்க. அதை எது செய்தால் என்ன செய்தால் அதை பெற முடியும் யோசித்து பாருங்க. உடனே என்ன செய்தா இப்படி செய்தா பெற முடியும், அப்படி செய்து பெறலாம் இல்லையோ? இதுதான் செயல் விளைவு தத்துவம் என்று சொல்றோம். இயற்கையொட்டி என்ன செய்தாலும் அதற்கு பலனாக இரையாற்றலே பலனாக வரும். கையை தட்டுறோம், நான் தட்டுறேன், சத்தம் வருது, சத்தத்தை நான் உற்பத்தி பண்றேன். அது இரையாற்றல் எங்கு நிறைந்தது, காந்த சக்தியாக இருக்கிறது, உடனே மின் சக்தியாக மாறி சத்தமாக மாறுது. அது மாதிரி ஒவ்வொரு செயல்லையும் விளைவாக வர்றது இரையாற்றல் தான். ஆனால் நான் அதை அறிந்து செய்து பயனடையலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு செயலையும் ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து நல்லனை நல்லவையெல்லாம் செய்து பழகி பின்பற்றுக. எந்த எந்த செயல்கள் துன்பத்துக்குரியதோ அதெல்லாம் விட்டுடுங்க. வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. ஆனா இங்க ஒரு கஷ்டம் இருக்கு எல்லாருக்கும். மனிதன் பழக்கத்துக்கு அடிமை. பழக்கத்தில இருந்து விடுதலை பெறமாட்டான், விட்டுட மாட்டான் ஒரு பழக்கத்தை. அதே நேரத்துல இதனால இவ்வளவு கஷ்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவான். அறிவு வந்துடுது, விளக்கம் வந்தாச்சு. இந்த விளக்கத்தையும் மறக்க மாட்டான், பழக்கத்தையும் விடமாட்டான், விளக்கத்தையும் மறக்க மாட்டான். இதுக்கு மத்தியிலே ஊசலாடிக்கொண்டே இருக்கிறதா மனிதன்.
இந்த நிலையை மாற்றி அமைத்து விளக்கத்தின் வழியே வாழக்கூடிய அளவுகளுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொள்ளுங்க. அந்த விளக்கம் பெறுவதற்கு சிந்தனை செய்யணும்.